ஹாய் காய்ஸ், வணக்கம் and welcome to Vetri Tamil I P S Academy. So இன்னைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி, ஸோ நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தோன்னா எஸ்ஐக்கான புதிய வகுப்புகள் வந்து இப்போ ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்குது. ஸோ அதே மாதிரி எஸ்ஐக்கான டெஸ்ட் பேட்சஸ்மே அவைலபிளாக இருக்குது. ஸோ பிசிக்கான கடைசி நேரம் ரிவிஷன் பண்ற மாதிரி பார்த்தோன்னா ஒரு இருபது ஃபுல் டெஸ்ட் கொண்ட ஒரு டெஸ்ட் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து நீங்கள் ஆன்லைனில் ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா முந்நூறுபா பே பண்ணால் போதுமானது. ஒருவேளை கொஸ்டின் ஒரு வீட்டுக்கே கொரியர் அனுப்பணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸை eight one triple two triple nine seven one so இந்த நம்பருக்கு ஜிபே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா ஸோ உங்களுக்கு என்ன பண்ணுவோம், டெலிகிராமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆன்லைனுக்கான கொஸ்டின் டெலிகிராமில் கொடுத்துருவோம். ஸோ ஆஃப்லைனாக இருந்தீங்கன்னா கொஸ்டின் ஒரு வீட்டுக்கு அனுப்பிடுவோம். ஸோ உங்களுக்கான ஆன்சருக்கையும் டெலிகிராமில் கொடுத்துருவோம். சரிங்களா? ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு கான்செப்ட் தான். ஸோ இதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணீங்கன்னா வரக்கூடிய எக்ஸாம்ஸை ஈஸியாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணிடலாம். சரிங்களா? ஓகே, அடுத்து இனி நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா எயிட்ல இருக்கிற polity and ஜா எக்கனாமி, பாலிட்டி அண்டு எக்கனாமி இதுதான் பார்க்க போறோம். ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியா இருக்கும். இது வந்து ஈஸியான ஒரு கான்செப்ட் தான். சூப்பரா என்ன பண்ணிடலாம், மார்க் வந்து பர்ஃபெக்டா ஸ்கோர் பண்ணலாம். சரிங்களா? ஏன்னா பாலிட்டி பொறுத்த வரைக்கும் ரெண்டு சேர்ந்தா போல பிசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கொஸ்டின் கேட்பாங்க. பிசியை பொறுத்த வரைக்கும் பாலிட்டி அண்ட் எக்கனாமிக் ரெண்டும் சேர்த்தா ரொம்ப கொஸ்டின் எடுக்கிறாங்க. பிளஸ் ஜிகேல ஒரு ஒரு கொஸ்டின் கொஸ்டின் வரும். More than ten more than ten plus questions பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு டாபிக்ல இருந்து கவர் பண்ணியிருப்பாங்க. அதுல சிக்ஸ்த்து செவன்த் ஆல்ரெடி பார்த்தாச்சு. இப்போ எயித்துல இருந்து டிஸ்கஸ் பண்ணோம். எயித்துல இருந்து பார்த்துரும். இந்திய அரசியலமைப்பின் முகவுரை திருத்தப்பட்ட ஆண்டு. சரியா? இந்திய அரசியலமைப்புடைய முகவுரை திருத்தப்பட்ட ஆண்டு. முகவுரை அப்படின்னு சொல்லும்போது இந்திய அரசியலமைப்பின் திறவுகோல். இந்திய அரசியலமைப்பின் திறவுகோல் அழைக்கக்கூடியதான் முகவுரை. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு இப்பங்க கொண்டு வரப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு தான் முத முதல்ல திருத்தி இருப்பாங்க. சரிங்களா? ஸோ இந்திய முகவுரை திருத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ஒரே ஒரு முறை திருத்திக்கிறாங்க. கொஸ்டின் நம்பர் ரெண்டு, சமய சுதந்திர உரிமை இதனுடன் தொடர்புடையது. சமய சுதந்திர உரிமை அப்படின்னு சொல்லும்போது அடிப்படை உரிமையுடன் தொடர்புடையது. அடிப்படை உரிமையுடன் தொடர்புடையது. அடிப்படை மொத்தமா ஆறு உரிமை. அடிப்படை உரிமை ஆறு கவர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுல வந்து பார்த்தோன்னா சமத்துவ உரிமை ஃபர்ஸ்ட் வந்து சமத்துவ உரிமை. ரெண்டாவது வந்து பார்த்தோன்னா சுதந்திர உரிமை. ரெண்டாவது சுதந்திர உரிமை. சரியா? மூணாவது வந்து பார்த்தோன்னா சுரண்டலுக்கு எதிரான உரிமை. சுரண்டலுக்கு எதிரான உரிமை. சுரண்டலுக்கு எதிரான உரிமை. ஸோ நாலாவது அப்படின்னு சொல்லும்போது சமய உரிமை. அஞ்சாவது வந்து கல்வி மற்றும் கலாச்சார உரிமை. கல்வி மற்றும் கலாச்சார உரிமை அப்படின்னு கவர் பண்ணியிருப்பாங்க. சரியா? ஸோ கடைசியாக வந்து பார்த்தோன்னா அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை. அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை. இதுதான் மொத்தம். அதுல சுதந்திர உரிமைன்றது அடிப்படை உரிமைக்குள்ள வரும். கொஸ்டின் நம்பர் மூணு, தீன் இலாகி என்னும் புதிய சமயத்தினை தோற்றுவித்தவர். தீன் இலாகி கொண்டு ஃபாலோ பண்ணது யார் அப்படின்னு பார்த்தோன்னா அக்பர். தீன் இலாகி அப்படின்றது வந்து பார்த்தோன்னா அக்பர் வந்து பார்த்தோன்னா ஃபாலோ பண்ணியிருப்பாரு. சரிங்களா? மனித உரிமைகள் தினம். சரியா? மனித உரிமைகள் தினம் ஃப்ரீக்வெண்டா மேக்சிமம் கேட்டே வராங்க. டிசம்பர் பத்து, டிசம்பர் பத்து. சரியா? மனித உரிமைகள் தினமா செலிப்ரேட் பண்ணிட்டு வராங்க.
இப்போ டிசம்பர் அஞ்சு மண் தினம், நவம்பர் இருபத்தி ஆறு. சரியா? நம்முடைய அரசமைப்பு தினம் அக்டோபர் பதினாறு. சரியா? உணவு தினம் அக்டோபர் பதினாறு உணவு தினம். மனித உரிமைகள் பிரகடனத்தில் எத்தனை சட்டப்பிரிவுகள் காணப்படுறது? சர்வதேச மனித உரிமைகள் ஆணையத்துல வந்து மொத்தமா தேர்ட்டி ஆர்டிகல்ஸ் வந்து காணப்படுகிறது. இந்தியாவின் தேசிய மனித உரிமைகள் ஆணையம் தொடங்கப்பட்ட ஆண்டு. இந்தியாவுல தேசிய மனித உரிமைன்னு சொல்லிட்டாங்க. தேசிய மனித உரிமை ஆணையம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு. So October twelve October twelve வந்து கவர் பண்ணியிருப்பாங்க. சரியா? ஸோ இது வந்து பார்த்தோன்னா April seventeen nineteen ninety seven. இது மாநில ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன். இது டிசம்பர் பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு சர்வதேச லெவல் சர்வதேச மனித உரிமைகள் தினமா கவர் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? ஓகே. இந்தியாவின் தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைமையிடம் புதுடெல்லி. ஸோ இது ரைட்டு, இது ரைட்டு. தேசிய மனித உரிமை ஆணையத்தின் தலைவரையும் உறுப்பினர்களையும் பிரதமர், பிரதமர் கிடையாது, இது குடியரசுத் தலைவர் தான் அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. குடியரசுத் தலைவர் தான் அப்பாயின்மெண்ட் பண்றாரு. அப்போ ஒண்ணு சரி, ரெண்டு தவறு. கூற்று ஒண்ணு சரி, ரெண்டாவது கூற்று தவறு. கொஸ்டின் நம்பர் எட்டு, குழந்தை தொழிலாளர் முறை தடை செய்யும் சட்டப்பிரிவு அப்படின்னு சொல்லும்போது பிரிவு இருபத்தி நாலு, பிரிவு இருபத்தி நாலு கவர் பண்ண இருபத்தி மூணு கொத்தடிமை பண்டட் லேபர்ஸை கவர் பண்ணிருப்பாங்க. இருபத்தி நாலு குழந்தை தொழிலாளர் முறை வந்து பார்த்தோன்னா தடை செஞ்சிருப்பாங்க. இருபத்தி நாலு தான் ரைட்டு. அடுத்த கொஸ்டின், சட்டப்பிரிவு பதினாலு சொல்லும்போது சட்டத்தின் அனைவரும் சமம். பிரிவு நாற்பத்தஞ்சுல எஜுகேஷன் வந்து வச்சிருப்பாங்க. முப்பத்தொன்பது எஃப் வந்து பார்த்தோன்னா சம ஊதியத்துக்கு சம வேலை அந்த மாதிரி கான்செப்ட் ஃபாலோ பண்ணிருப்பாங்க. கூற்று ஒண்ணு, பதினெட்டு வயது உட்பட்ட அனைவரும் குழந்தை. ஸோ இது வந்து ஐநா சபைப்படி கரெக்ட். பாலியல் பாலியல் துன்பங்களிலிருந்து ஆண் மற்றும் பெண் குழந்தை பாதுகாக்கும் சட்டம் போக்சோ. ஸோ போக்சோ ஆக்ட் வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெல்ல கொண்டு வந்திருப்பாங்க. இதுவும் சரி. ஸோ அப்போ ஒன்று ரெண்டும் சரி. So option C is right answer. Option C is right answer. அடுத்த கொஸ்டின் பாருங்க, கொஸ்டின் நம்பர் பத்து, சர்வதேச குழந்தைகள் ஆண்டாக ஐநா சபை அறிவித்த ஆண்டு. சரியா? குழந்தைகள் ஆண்டு அப்படின்னு சொல்லும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு குழந்தைகள் ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு பெண்கள் ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு சர்வதேச பெண்கள் ஆண்டு, சர்வதேச குழந்தைகள் ஆண்டு எழுபத்தி ஒன்பது. ஆறு முதல் பதினான்கு வயது வரையிலான அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வி வழங்குவதற்கான சட்டப்பிரிவு பிரிவு இருபத்தொன்னு ஏ, பிரிவு இருபத்தொன்னு ஏ தான் கொண்டு வந்திருப்பாங்க. R T E right to education act வருதுல்ல, அந்த மாதிரி கான்செப்ட்ல தான் இதை கொண்டு வந்திருப்பாங்க. நான்காவது உலக மகளிர் மாநாடு நடைபெற்றதுன்னு பார்த்தோன்னாக்கா பெய்ஜிங். நான்காவது உலக மகளிர் மாநாடு நடைபெற்றதுன்னு பார்த்தோன்னா பெய்ஜிங். இந்த இந்து திருமண சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு, இந்து திருமண சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. சரியா? குடியுரிமை சட்டம், இந்திய திருமண சட்டம் எல்லாமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு தான் கொண்டு வந்திருப்பாங்க. இது வந்து பார்த்தோன்னா விதவை மறுமண சட்டம், விதவை மறுமண சட்டம் சொல்லும்போது ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தாறு கவர் பண்ணியிருப்பாங்க. இந்திய மோக மோட்டார் வாகன சட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது M A V motor vehicle act, M V A motor vehicle ஆக்டை pass பண்ணியிருப்பாங்க. சாலை பாதுகாப்பு வாரம் ஒவ்வொரு ஆண்டும் என்ன கொண்டாடுறதுன்னா ஜனவரி முதல் வாரம், ஜனவரி மாசம் முதல் வாரத்துல செலிப்ரேட் பண்றாங்க. சரிங்களா? அடுத்து மாநில ஆளுநரின் பதவி காலம். ஸோ ஜென்ரலா பார்த்தோன்னா உங்களுக்கு பதவி காலம் ஐந்து ஆண்டு, அப்படி இல்லைன்னா குடியரசுத் தலைவர் விரும்பும் வரை பிளஸ் ஆர் மைனஸ் ஜென்ரலா ஃபைவ் இயர்ஸ் அப்படின்னு கவர் பண்ணிருப்பாங்க. சரிங்களா? அடுத்து ஆளுநராக நியமிக்கப்படும் முப்பது வயசு இருக்க வேண்டும். முப்பது கிடையாது, முப்பத்தஞ்சு வயசு இருக்கணும். முப்பத்தி அஞ்சு வயசு இருக்கணும். ஸோ ஒன்னு அவுட். ஃபர்ஸ்ட் கூற்று தப்பாயிடுச்சு. செகண்ட், ஆளுநராக நியமிக்கப்படுவதற்கு சட்டமன்றம் அல்லது பாராளுமன்றத்தில் உறுப்பினர் இருக்க வேண்டும். என்ன பண்றது? அப்படி இருக்கக்கூடாது. இருந்தாங்கன்னா அது காலியாயிடும். ஸோ ரெண்டுமே தப்பு, ரெண்டுமே தப்பு தான். ஒன்னும் தவறு, ரெண்டும் தவறு. அடுத்த கொஸ்டின் போலாம். இந்தியாவில் தற்போது எத்தனை மாநிலங்களில் சட்ட மேலவை காணப்படுறது? சட்டமன்ற மேலவைனா ஆறு மாநிலத்துக்கு, ஆறு மாநிலத்தில் காணப்படுறது. ஒண்ணு நமக்கு பக்கத்துல இருக்கிற கர்நாடகா, சரிங்களா? ஸோ அதே மாதிரி நமக்கு பக்கத்துல இருக்கிற ஆந்திர பிரதேஷ், நமக்கு கத்து பக்கத்துல இருக்கிற ஆந்திர பிரதேசம். ஸோ அதே மாதிரி நேர்பை இருக்கிற தெலுங்கானா, நேர்பை இருக்கிற தெலுங்கானா. ஸோ அதே மாதிரி மகாராஷ்டிரா, மகாராஷ்டிரா. ஸோ மொத்தம் நாலாச்சு. அடுத்து உத்தரப்பிரதேஷ் ஒன்று, பீகார் ஒன்று. உத்தரப்பிரதேஷ், பீகார், இந்த ஆறு ஸ்டேட் மட்டும் தான் என்ன பண்றாங்க, சட்ட மேலவை கீழவைன்னு ரெண்டு அவையுமே வச்சுக்கிறாங்க, சரிங்களா? மாநில அமைச்சரவை குழுவின் தலைவர், சரியா? அமைச்சரவை குழுவின் தலைவர் பார்த்தோன்னா முதலமைச்சர். அமைச்சரவை குழுவின் தலைவர் முதலமைச்சர், சரியா? ஸோ இங்க குடியரசுத் தலைவர் அப்படின்னா மத்திய அரசின் தலைவர். இவர் வந்து பார்த்தா சபாநாயகர் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு சபாநாயகர் வருவாங்க. ஒண்ணு மாநில சட்டமன்றத்தின் தலைவர், அதே மாதிரி மக்களவையின் தலைவர் சபாநாயகர். துணை குடியரசுத் தலைவர்னா மாநிலங்களவை தலைவர் வந்து பார்த்தோன்னா துணை குடியரசுத் தலைவராக வச்சிருப்பாங்க. மாவட்ட நீதிபதி யாரா நியமிக்கணும்? மாவட்ட நீதிபதி நியமிப்பவர் வந்து பார்த்தோன்னா ஆளுநர். மாவட்ட நீதிபதி ஆளுநர், உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியும் பிற நீதிபதிகள், அதே மாதிரி சீஃப் ஜஸ்டிஸ் எல்லாரையும் பார்த்தோன்னா யாரும் அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க? குடியரசுத் தலைவர் தான் அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. முதலமைச்சருக்கு எந்த பங்கும் கிடையாது, முதலமைச்சருக்கு எந்த பங்கும் கிடையாது அதுல. மாநில அமைச்சரவை குழுவின் தலைவர் முதலமைச்சர். ஆல்ரெடி பார்த்த கொஸ்டின் ரிப்பீட் தான் இது. மாநில முதலமைச்சர் குழுவின் தலைவர் பார்த்தோன்னா முதலமைச்சராக கவர் பண்ணிருப்பாங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஒற்றை குடியுரிமை வழங்குகிறது. ஆமா, நம்மளுக்கு வந்து பார்த்தோம்னா ஒற்றை குடியுரிமை தான், சிங்கிள் சிட்டிசன்ஷிப் தான் நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இது கரெக்ட். இந்திய குடியுரிமையை ஐந்து வழிகளில் பெறலாம். ஸோ இதுவும் கரெக்ட், இதுவும் பெறலாம். ஏன்னா குடியுரிமை சட்டம்னு சொல்லும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல குடியுரிமை சட்டத்தை பாஸ் பண்ணியிருப்பாங்க. அதன்படி ரெண்டுமே சரிதான். கூற்று ஒண்ணு மற்றும் ரெண்டும் சரி. கொஸ்டின் இருபத்தி மூணு, சமய சுதந்திர உரிமை எதனுடன் தொடர்புடையது? சமய சுதந்திர உரிமை அப்படின்னு சொல்லும்போது அடிப்படை உரிமைகள் தொடர்புடையது, அடிப்படை உரிமைகளுடன் தொடர்புடையது. கீழ்கண்ட நாடுகளில் ஒற்றை குடியுரிமை வழங்கும் நாடு எது? இந்தியா தான், எந்த டவுட்டும் கிடையாது. ஒற்றை குடியுரிமைன்னு சொல்லும்போது இந்தியா பல கட்சி நாடு, பட் குடியுரிமைன்னா தான் ஒற்றை குடியுரிமை தான் ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. வெளிநாடு வாழ் இந்திய தினம் N R I days, non residential Indian days சொல்லும்போது ஜனவரி ஒன்பது கொண்டு வந்திருப்பாங்க. ஏன்னா June nine nineteen fifty. So இது வந்து பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் தென்னாப்பிரிக்கால இருந்து இந்தியா திரும்பிய தினம். அதனால இந்த ஒன்பதாம் நாள ஒவ்வொரு ஒரு இரண்டாண்டுக்கு ஒரு முறை என்ன பண்ணிருப்பாங்க, வெளிநாடு வாழ் இந்திய தினம் நான் ரெசிடென்சியல் இந்தியன் டேஸா செலிப்ரேட் பண்றாங்க.
அரசியலமைப்பு சட்டத்தின் எந்த பகுதி மற்றும் பிரிவுகள் குடியுரிமை பற்றி குறிப்பிடுகிறது? பகுதி ரெண்டு பிரிவு அஞ்சு டு பதினொன்று. பகுதி ரெண்டுல பிரிவு அஞ்சு டு பதினொன்று தான் இருப்பாங்க, இந்திய குடியுரிமை குறிக்கிறது. செக்குலரிசம் என்ற பதத்தை உருவாக்கியவர் யார்? செக்குலரிசம் என்ற பதத்தை George Jacob Holyoake, George Jacob Holyoake என்பவர் தான் பார்த்தீங்கன்னா உருவாக்கி இருப்பாரு. சட்டமன்ற சேவை உறுப்பினர்கள், சாரி சட்டமன்ற மேல உறுப்பினர்கள் பதவி காலம். மேல உறுப்பினர் பதவி காலம்னா ஆறு வருஷம். மேல உறுப்பினர்கள்னா ஆறு வருஷம். M L C, member of legislative council, இவங்களுடைய வயசு தேர்ட்டி இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகணும். ஸோ இது வந்து நிரந்தர அவை அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? மேல உறுப்பினர்கள்னா ஆறு வருஷம் பதவி காலம். ஐந்தாண்டு அப்படின்னா M L A, M P C, C M, P M, M L A, M P, C M, P M, உள்ளாட்சி தேர்தல், ஆளுநர், குடியரசுத் தலைவர், பிரதமர் எல்லாருமே ஐந்தாண்டுகள் தான் பதவி காலமாக வச்சிருப்பாங்க. ஆளுநர் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கேட்டிருந்தாங்க ஆல்ரெடி. ஆளுநர் அப்படின்னா பெயரளவு தலைவர். ஆளுநர் பெயரளவு தலைவர், ஒண்ணுக்கு நேரம் ரெண்டு. ஸோ அடுத்து முதலமைச்சர் அப்படின்னா உண்மையான தலைவர். ஒரு மாநிலத்தின் உண்மையான தலைவர் முதலமைச்சர் தான். Two four. சட்டம் பேரவை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கீழவை. பேரவைன்றது கீழவைன்னு சொல்லுவாங்க, மேலவையை மேலவைன்னு சொல்லுவாங்க. Two four one three. So option C is right. Option C is right answer. ஆங்கில தங்க ஆங்கிலேயர்கள் வந்து பார்த்தோன்னா தங்கம் எவ்வாறு அழைத்தனர் அப்படின்னா கரோலினா. சரியா? தங்க நாணயம் கரோலினா, வெள்ளி நாணயம் ஏஞ்சலினா, வெள்ளி நாணயம் ஏஞ்சலினா. ஸோ இது வந்து பார்த்தோன்னா இப்போ கப்ரூன். சரியா? கப்ரூன் அப்படின்றது வெண்கலம், கப்புன்றது வெண்கலம். சரியா? இது செம்பு, இது செம்பு. ஓகே. இந்திய ரிசர்வ் வங்கியின் தலைமையிடம், இந்திய ரிசர்வ் வங்கியின் தலைமையிடம். சரியா? ஆர்பிஐயோட கேபிட்டல். ஆர்பிஐக்கு வரலான்னு சொல்லும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு R B I act, R B I act கொண்டு வந்திருப்பாங்க. நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ்ல ஆர்பிஐ ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஆர்பிஐயோட தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் கேபிட்டல் பார்த்தோன்னா கொல்கத்தா. நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ்ல கொல்கத்தா கேபிட்டல் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. So nineteen thirty seven nineteen thirty செவன்ல இருப்பாங்க மும்பைக்கு மாற்றிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல மும்பைக்கு மாற்றிருப்பாங்க. நைன்டீன் ஃபார்ட்டி நைன்ல நேஷனலைஸ்டு பண்ணியிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல நேஷனலைஸ்டு. சரியா? நேஷனலைஸ்டு தேசியமயமாக்கப்பட்ட வங்கி நைன்டீன் ஃபார்ட்டி நைன்ல ரிசர்வ் வங்கி. ஸோ ரிசர்வ் வங்கியின் தலைமையிடம் Mumbai is right answer. Udhayakumar உருவாக்கிய பணத்தின் ரூபாய் குறியீடு எப்போது இந்தியா ஏற்றுக்கொள்ளப்பட்டது? ஸோ இந்தியாவுடைய பண சிம்பிள் இதுதான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்துல ஏற்றுக்கொள்ளப்பட்டது. பண வாட்டம் என்பது விலைகள் உயர்ந்து பணத்தின் மதிப்பு வீழ்ச்சியடைய குறிக்கிறது. சரியா? வீழ்ச்சி கிடையாது. வீழ்ச்சியை குறிச்சா பணம் வீக்கம், வீழ்ச்சியை குறிச்சா பணம் வீக்கம். சரியா? பணம் உயரத்தை காமிச்சிச்சுன்னா பண வாட்டம். ஸோ ரெண்டுமே தப்பு, ரெண்டுமே தப்பு. சரியா? ஆப்போசிட் ஆப்போசிட் இருக்குது. வீழ்ச்சி வீக்கம். சரியா? பண வீழ்ச்சி வீக்கம், வாட்டம் உயர்வு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோ. ரெண்டாயிரத்தி பதினாறு நவம்பர் எட்டாம் தேதி இந்திய அரசு எந்தெந்த ரூபாய் நோட்டுகளை மதிப்பிழப்பு செய்ததுன்னா ஐநூறு ரூபாய் நோட்டும் ஆயிரம் ரூபாய் நோட்டும், ஐநூறு ரூபாய் நோட்டும் ஆயிரம் ரூபாய் நோட்டும் என்ன பண்ணாங்க? மதிப்பிழப்பு செஞ்சாங்க.
வங்கி பணம் என்பது காசோலை, வரைவு, கடன் மற்றும் பற்றற்று எல்லாமே என்னதான்? பேங்க் காசு தான். சரியா? இப்போ ஜென்ரலா பணம் அப்படின்னா பணம் என்பது பணத்தின் பணிகளை மேற்கொள்ளக்கூடிய எல்லா பொருளுமே பணமாக கருதப்படும். பணத்தின் பணிகளை மேற்கொள்ளக்கூடிய எல்லாமே பணமாக தான் கருதுவாங்க. இப்போ செக்கு, டிராஃப்ட்டு, அது கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு எல்லாமே என்னதான்? பேங்க் காசு. எல்லாமே பேங்க் காசாக கவர் பண்ணியிருப்பாங்க. இந்திய புள்ளியியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா பி மைக்கலோனாபஸ். பி மைக்கலோனாபஸ். ஸோ அவர் தான் நினைப்பாங்க இந்திய புள்ளியியலின் தந்தை. ரெண்டாவது ஐந்தாண்டு திட்டம் அவருடைய சிந்தனையால் உருவாக்கப்பட்டது தான். சரிங்களா? ஓகே, அடுத்து கீழ்கண்டவற்றுள் அரசு துறைகளால் நிர்வாகம் செய்யப்படும் நிறுவனம் எது? அரசு துறை அப்படின்னா கவர்மெண்டால பப்ளிக் செக்டர்ல டெவலப்மெண்ட் பண்ணதுன்னா தபால் மற்றும் தந்தி. இந்த இந்தியன் ஆயில் நிறுவனம், எல்ஐசி, ஏர் இந்தியா இதெல்லாம் என்ன பண்ணிருப்பாங்க? கூட்டுறவுத்துறையில கூட்டுறவுத்துறையில ஃபாலோ பண்றாங்க. இந்தியாவின் பொதுத்துறை நிறுவனங்களின் தந்தை so doctor V Krishnamurthy. Doctor V Krishnamurthy இவர் வந்து இந்திய பொதுத்துறை நிறுவனத்தின் தந்தை. மகிழோனோபிஸ் புள்ளியியலின் தந்தை. மன்மோகன் சிங் அப்படின்னு சொல்லும்போது இவர் பொருளாதாரத்தை சீர்திருத்த முக்கியமான நபராக கருதக்கூடியது இவர் தான். ஜவஹர்லால் நேரு சொல்லும்போது இந்தியாவில் முதல் திட்டக்குழு கொண்டு வரப்பட்டு கள பொருளாதாரத்தை ஃபாலோ பண்ணது ஜவஹர்லால் நேரு. இந்தியாவின் நிதி ஆயோக் செயல்பட தொடங்கிய ஆண்டு. நிதி ஆயோக் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜனவரி. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜனவரியில நிதி ஆயோக் கொண்டு வந்திருப்பாங்க. இதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல அது திட்டக்குழுவா இருந்திருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல திட்டக்குழு அப்படின்னு இருந்துச்சு. இது மாடிஃபை ஆகி ரெண்டாயிரத்தி பாஞ்சுல நிதி ஆயோக் அப்படின்னு மாறிக்குது. ரெண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் பதவி காலம். சரியா? சரி, ரெண்டாவது ஐந்தாண்டு திட்டம் இருக்கும்போது ஜென்ரலா முதல் ஐந்தாண்டு திட்டம் ஐம்பத்தி ஒன்னு டு ஐம்பத்தி ஆறு, அடுத்து அறுபத்தி ஐம்பத்தி ஆறு டு அறுபத்தி ஒன்று. சரியா? ஐம்பத்தாறு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. ஸோ ஆல்மோஸ்ட் நியர்பை ஆன்சர்ல ஐம்பத்தி ஆறு டு அறுபது. இது நியர்மோஸ்ட் ஆன்சர் தான். ஆக்சுவலாக அறுபத்தி ஒன்று, ஆக்சுவலாக அறுபத்தொன்று தான் கரெக்டு. இந்தியாவில் எத்தனை சதவீதம் மூத்த குடிமக்கள் மருத்துவ காப்பீடு செய்துள்ளனர்? சரியா? மூத்த குடிமக்கள் எத்தனை பேர்னா இருபத்தி ஒரு பர்சன்டேஜ் என்ன பண்ணிருக்காங்க, மருத்துவ காப்பீடு வந்து பார்த்தோன்னா எடுத்துள்ளனர். சரிங்களா? இப்போ இன்சூரன்ஸ் போடுவாங்கல்ல, அந்த மாதிரி பார்த்தோன்னா மெடிக்கல் இன்சூரன்ஸை எத்தனை பேர் எடுத்திருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. சரியா? டுவெண்ட்டி ஒன் பர்சன்டேஜ் வந்து எடுத்திருக்காங்க. அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி ரெண்டு, உலக சூரிய ஆற்றல் உற்பத்தி இந்தியா பொறுத்திருப்பது தான் தேர்ட் பிளேஸ். வேர்ல்டு லெவலில் சோலார் பவர் பிளான்ட் கண்ட்ரில இந்தியா வந்து பார்த்தோன்னா தேர்ட் பிளேஸாக பிடிச்சிருக்குது. சரிங்களா? அதே மாதிரி தற்போது உருவான ரிமால் புயலுக்கு பெயர் வைத்த நாடு எது? ரிமால் புயல் அப்படின்னா கத்தார். ரிமால் புயல்னு சொல்லும் போது கத்தாரா ஓமன் தான் பேர் வச்சிருப்பாங்க. சாரி, ரொமான் ரிமால் அப்படின்றது ஓமன், ரிமான் ஓமன். தற்போது தமிழகம் அறிமுகம் செய்த பியூசிசி டூ பாயிண்ட் ஓ எந்த துறையுடன் தொடர்புடையது அப்படின்னா போக்குவரத்து துறை. இது போக்குவரத்து துறையுடன் தொடர்புடைய ஒரு ஆப் தான் இது கொண்டு வந்திருக்காங்க. சரிங்களா?
அடுத்து இந்தியாவின் முதல் அரசமைப்பு பூங்கா எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? இந்தியாவின் முதல் அரசமைப்பு பூங்கா எங்கு அமைக்கப்பட்டுள்ளதுன்னா பூனே. சரியா? சரியான விடை பூனே என்பது சரியான விடை. அடுத்து ஐ கியூப் கொமர் என்பது எந்த நாட்டின் நிலவு திட்டம் அப்படின்னா பாகிஸ்தானுடைய நிலவு திட்டம் தான் பார்த்தோன்னா ஐ கியூப் கொமர் அப்படின்றது. எந்த மாதத்தில் இந்தியாவில் மிக அதிகமான ஜிஎஸ்டி வசூலிக்கப்பட்டது அப்படின்னா ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் அதிகமாக வசூல் பண்ணியிருப்பாங்க. சரியா? ஜிஎஸ்டியை டபுள் ஆயிருக்கும். ஹாரி ஷீல்டிங் விளையாட்டு போட்டிகள் எங்க நடைபெற்றது? ஹாரி ஷீல்டிங் விளையாட்டு போட்டிகள் எங்கு நடைபெற்றது? ஸோ இதுக்கான சரியான விடை option A Netherlands is right answer. ஐக்கிய நாடுகள் பொது சபை, சரியா, எந்த தினத்தை எந்த தினத்தை உலக கால்பந்து தினமாக அறிவித்தது? உலக கால்பந்து தினமாக அறிவித்தது அப்படின்னா இருபத்தஞ்சு மே. இருபத்தஞ்சு மே என்பது சரியான விடை. World football days world football டேவா celebrate பண்றாங்க. உலக பாரா தடகள போட்டியில் இந்தியாவின் சிம்ரன் சர்மா வென்ற பதக்கம் எது? சரியா, சிம்ரன் சர்மா வென்ற பதக்கம் எது அப்படின்னு பார்த்தோன்னா கோல்டு மெடலை வின் பண்ணிருப்பாங்க. பாரா தடகள போட்டியில சிம்ரன் சர்மா என்ன பண்ணிருப்பாங்க? கோல்டு மெடலை வின் பண்ணிருப்பாங்க. சரிங்களா? ஸோ இன்னைக்கு பார்த்த இந்த eighth polity and economy polity and economy கொஸ்டின்ல ஐம்பது கொஸ்டின் பார்த்துருக்கோம். இந்த ஐம்பது கேள்விகளுமே மிக மிக ஈஸியான கேள்வி, எளிமையான கேள்விகள். ஸோ அது இல்லாத கரண்ட் அஃபேர்ஸ் மாதிரி ஒரு பத்து கொஸ்டினும் பார்த்துருக்கோம். ஸோ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல கேட்கக்கூடிய அந்த ஆங்கிள் தான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ கட்டாயமாக இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா ஸோ மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுறங்க. ஸோ உங்களுக்கு டவுட்ஸ் எதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இன்னொரு முக்கியமான டாப்பிக்கோட முக்கியமான அப்டேட்டோட அடுத்தடுத்த கிளாஸில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so much.